Pollachi Udumalai சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சேரமான் பெருமாள் நாயனாரின் 94வது குருபூஜை வழிபாட்டு விழா மற்றும் தமிழ்நாடு சேரகுல வேளாளர் சங்கத்தின் 75வது பேரவை கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் kovai, tiruppur, Erode உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான நிர்வாகிகள் மற்றும் சேரகுல வேளாளர் சமூகத்தினர் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் போது இளைய தலைமுறையினர் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக சேரகுல சமூக பெண்கள் வள்ளி கும்மியாட்டம் அரங்கேற்றினர். இந்த நிகழ்வை ஏராளமானோர் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். பேரவை கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு சேரகுல வேளாளர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் NS மணி,
தமிழ்நாடு சேரகுல வேளாளர் சங்கத்தினுடைய இந்த மாநாட்டுடைய நோக்கமே இந்த எங்களுக்கு ஏற்கனவே நீண்ட போராட்டத்துக்கு பிறகு தான் பேக்வேர்டு என்கிற சலுகை நமக்கு கிடைச்சது. அதுக்கு மோகன் ஐயா தான் பெரும் காரணம்ங்க, ஜஸ்டிஸ் மோகன் ஐயா. அதனால் எங்களுக்கு இன்னைக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் இது வேலை வாய்ப்புகள் இல்லை, அப்புறம் வேறு எந்த சலுகைகளுமே இல்லைங்க. அதெல்லாம் கிடைச்சால் மட்டும்தான் நாமளும் மற்ற ஜாதிகளோட நாமளும் ஒரு உயர்ந்த இடத்துக்கு வர முடியுங்க. ஓபிசியில் கண்டிப்பாக சேர்த்துறதுக்கான வாய்ப்புகளை அது மத்திய மாநில அரசுகளும் அதுக்கு தலையிட்டு எங்களுக்கு செஞ்சு கொடுக்க.